வணக்கம் மக்களே. முன்னொரு காலத்தில் ஒரு சிறிய நகரத்தில் ஒரு பார்வையற்ற மனிதர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பார்வையற்றவராக இருந்ததால் இரவில் எங்கு சென்றாலும் ஒரு விளக்கு எடுத்துச் செல்லும் வழக்கம் அவருக்கு இருந்தது. ஒரு நாள் இரவில் வெளியில் இரவு உணவு சாப்பிட்டு விட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இளைஞர்களின் பட்டாளத்தை கடந்து வந்தார். அவர் குருடராக இருப்பதையும் அவர் விளக்கு ஏந்தி வந்ததையும் அவர்கள் கண்டார்கள். அப்போது அந்த இளைஞர்கள் அந்த மனிதர் பார்வையற்றவராக இருப்பதைக் கண்டு கேலி செய்ய ஆரம்பித்தனர். அவர்களில் ஒருவன், நீ குருடனாய் இருக்கிறாய், எதையும் உன்னால் பார்க்க முடியாது, ஏன் நீ விளக்கு ஏந்தி கொண்டிருக்கிறாய் என்று அந்த மனிதனிடம் கேட்டான். ஆமாம், நான் குருடன்தான், என்னால் எதையும் பார்க்க முடியாது. ஆனால் நான் ஏந்தி செல்லும் விளக்கின் ஒளியில் மற்றவர்களால் என்னை பார்க்க முடியும் அல்லவா? அப்போது யாரும் என் மீது வந்து மோத மாட்டார்கள். அதனால்தான் இந்த விளக்கை ஏந்தி செல்கிறேன் என்று கூறினார். இதை கேட்ட இளைஞர்கள் தங்கள் செயலை உணர்ந்து வெட்கப்பட்டு அந்த மனிதரிடம் மன்னிப்பு கேட்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.